வணக்கம் ஐயா.
வணக்கம் தாயே.
இந்த வாராகி அம்மன் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வாராகி அம்மனை பற்றி எந்த விதத்தில் என்ன நன்மைகளை பற்றி சொல்ல வேண்டும் தாயே?
இந்த காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கிற இந்த கொரோனா, எல்லாருக்குமே பண பணத்தில் வந்து ஃபினான்ஷியல் ட்ரபிள்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி வந்து அந்த அம்மன் வந்து நம்மளுக்கு தீர்த்து வைப்பாங்க? அவங்க யாருக்கு நல்லது செய்வாங்க, யாருக்கு உதவி செய்ய மாட்டாங்க?
கலியுக காலத்தில் களி முத்தி போய் அதர்மங்கள் நிறைய, அதர்மங்கள் எனப்படும் தவறுகள் நிறைய ஆசைகளுக்காக உட்பட்டு மனித மனமே ஆசையை திறக்காம அதுக்கு உட்பட்டு அந்த ஆசையை கண்டு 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 பயணம் செய்து பயணம் செய்து தன்னிலையில் உள்ள செல்வங்கள் என புரிந்து கொள்ளாமல் தன்னிலையில் உள்ள செல்வங்கள் உயர்ந்த ஆன்மாக்கள் உணர வேண்டிய நிம்மதி, மன நிம்மதி, ஞானம், சித்து இவை உணராமல் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டு பொய்யான ஒரு விஷயத்தை தேடிக்கொண்டு திரிகின்றது பல ஆன்மாக்கள். அதன் ஆசை பூத்தே காரணம். அதன் ஆசையின் விளைவே இந்த உலகம் பிரபஞ்சம் அழிவதற்கான வித்து. அதன் வித்தாக நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களுக்கும் சரி தவறு என்று அனைத்து செயல்களுக்கும் அவரவர் எண்ணங்களுடைய மனிதர்களுடைய சிந்தனை அவனேதான் அவன் அழிவுக்கு காரணம். இதன் வாராகி பொறுத்து என்னவென்று இருக்கின்றால், அம்பாள் தர்ஷன்ய யோக பிரதாயக குண்டலி மிகுதியான தியானங்களிலிருந்து எழுந்து வந்து காளியாக அவதரித்து அவள் யக்ஞஹாகனம் செய்யும்போது ஓம் பிரதசம்பிரதீவித்யம் கலஜதனரூபம் விதேக கண்டகி வாராகி ஓம் ஐங் க்ரீம் பிரக்தகேதம் ஓம் சைங் க்ரீம் பவத்ரஹேதம் ஓம் ஷண்டகீதரம் திரஹேதம் ஓம் வஸ்ததேவ மகவதேவ தஸ்ததேவ வாராக நமோ நம. வராகமூர்த்தி திம்யே கராயக வஸ்துதேவ வஸ்தரவிகான சமர்ப்பணயாமி. ஓம் பூமி புண்ணிய தேவகண இதாயக சமர்ப்பணயாமி. ஓம் ஜீவகன்ய திவானத்ய பிரதி முக்தியன்ய ஜீவகாரண்ய புண்ணிய பிரதிபூதர்ஷன லோக மாதா புவனவராக சப்தேஷன மங்களம் ஐம் ஹ்ரிமதஸ்யம் ஓம் க்ளீம் ஹ்ரிமதஸ்யம் ஓம் சண்டிமுண்டி வாராகி சைஷணத்ய காளி அண்டமுண்டக பிரதி மகத்ய வாராக தண்டு தேவதன்ய பிரதீக ஓம் கராக அங்கராக திங்கராக ஹைம் பிரக் பிரக் சக் சக் சன்ய ஸ்வாகா தேம் பிரன் பிரக் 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 சக் சன்ய ஸ்வாகா வராக சக்ஷேதயன்ய ஸ்வாகமூர்த்தே தமககாரக தர்ஷேத்யன்யம் நமக நம சிவாயம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் அர்த்தங்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்டமும் உலகை காக்கும் என் பரனாகிய அனைத்து உயிர்களை காக்க, தீயவர்களை வதம் செய்து தீய நிலைகளை அழிக்க மகா யக்ஞ யாகம், மகா யக்ஞ கும்ப ஹரணி யாகம் இத்திருலோகத்தில் நான் வீற்றிருந்து நான் வராகமூர்த்தி சிம்மமாக நரசிம்ம சிம்மமாக எழுந்தருந்து அவர்களை பொசுக்குவதற்கு அக்னிகுண்ட யாகங்கள் செய்து அவர்கள் தீச்சுவாலையாக எழும்பி அவற்றுள் இருக்கும் தீய சக்தி ஆன்மாக்களை அழித்து நல்ல சக்தி ஆன்மாக்களை உருவாக்கி இத்திருலோகத்தின் நற்பயனை நான் நிருபித்தி செய்வேன் என்று அன்னை ஆதிபராசக்தி வடிவத்தில் வராக சிம்மமூர்த்தி வடிவத்தில் கல்கி அவதாரம் புண்ணிய லோகமாக எடுத்து இப்பிரபஞ்சத்தில் அவதார புருஷர்களாக தோன்றியுள்ள அம்பிகை. இதுவே வராகமூர்த்தியின் அவதாரம்.
ஸோ இப்போ வந்து வராகி அம்மன் அவங்கள வந்து நம்ம வழிபடுறதுனால தனிப்பட்ட மக்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும்? ஏன்னா மக்கள் வந்து அவங்களோட பிரச்ச
ஆதாயம் என்னவென்று இருந்தால், தீய மந்திரங்கள் மந்திரங்கள் அனைத்தும் நன்மைக்கே. அதில் நன்மை தீமை என்று பிரித்து பிரித்து அவர்களுடைய செயல்கேற்ற கூற்று ஆடுவார்கள். அந்த அம்பிகையின் சொல்லுக்கு இணங்காமல் அவரிடம் ஒப்பிட்டு என் செயல் செய்யும்போது, என் எதிராளிகளுக்கு செய்யும் செயல் செய்யும்போது நீ துணை நின்று அவர்களை காக்க வேண்டாம் என்று கட்டும் பரண நிகழ்வில் அவர்களுக்கு கட்டு கட்டி படையல் வைத்து அவர்கள் பிறருக்கு தீமையை செய்வார்கள். அவள் மந்திரத்தை உச்சாடனம் செய்து தீமையை செய்வார்கள். அத்தீமையை எத்தனை நாட்கள் அவரிடம் பிணியாக இருக்க வேண்டுமோ அத்தனை நாட்களுக்கு அவர்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரண புஷ்பங்களும் மந்திரங்களும் பூஜைகளும் அவளுக்கு உபகார அண்ட பிண்ட ஆகாரங்களையும் கொடுத்து அவர்கள் நிலை கொண்ட கட்டுக்குள் வைத்திருப்பார்கள். அவைதான் இப்போது மந்திரம் தந்திரம் என்று வாராகி, காளி, சண்டமுகி, எண்டமுகி, காலமுண்டமுகி, தராண்யமுகி என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இப்போது நடக்கின்றது. அதை கட்டுக்களை உடைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் அனைத்து உயிரும் என்று சமம் என்று நினைத்து தீய மந்திரத்தின் தீய சாப்பாடுகளை வைத்து வழியிட்ட பிண்டங்களை அகற்றி அவர்கள் உயிரை குடித்து காலியாக வதம் செய்யும் வாராகமூர்த்தி இப்பிரபஞ்சத்தில்.
ஐயா, வாராகி அம்மனோட அவதாரத்தில் லைக் how many எத்தனை வகை இருக்கிறது அவங்களோட டைப்பில்?
காலதேச அவதாரம், சர்ப்பமுகி நாக சர்ப்பமுகி அவதாரம், வராக சிம்மமூர்த்தி அவதாரம், ஸ்ரீசக்கர லோக நரசிம்ம அவதாரம், வஞ்சக பஞ்சகூர்த்தகி அவதாரம், யகியூதன பிரதியுகத அவதாரம், கல்கி காளி என்று அவதாரம், சம்கார மூர்த்தி சம்கார சேஷக ருத்ர பைரவி அவதாரம், சாமுண்டி மகித்யன்ய பிரளய அவதாரம், சகடண்டலோக சாஸ்தான அவதாரம், சாஸ்தாபரண காளி என்றும் நினைக்கும் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் அவதாரம், சஸ்தகேக லுத்ரக்கராயக அவதாரம், சமணதேவ ராகதன்கராயக அவதாரம் என பற்பட அவதாரங்கள் புரிகின்ற அம்பிகை வாராகி.
நன்றிங்க ஐயா. இதில் so I wanted to explain that what Siddhar Ayya is telling us is Varahi is a very, very powerful archetype, and she is capable of releasing uh, the humanity from black magic. And, uh, you know, once the black magic, evil eye, these things are removed, automatically the health issues, financial issues, the business prosperity, everything will come into, you know, uh, abundance. So um, doing, he's going to do a, uh, I mean, yagam for Varahi. He's going to start doing, because it's a continuous process. So we are going to start doing it from July eleventh. So uh, that is why this is a small introduction about Varahi and what she is capable of doing to us. And uh, I, I know that at this point in time, the whole humanity in one way or the other, we all are struck in black magic and evil, you know, the other sorts of mantras, evil mantras, which has been uh, casted upon us, spells and things like that. So Varahi is a very, very powerful archetype goddess who uh, is very much capable of releasing us from those clutches, and you know, eventually our health and wealth, everything will prosper, and we will have a very wonderful and peaceful life. So I request whoever is interested in taking part in this yagam, they can just give their name and place. So we will include them in our yagam, and uh, you will receive the benefits. So these uh, benefits, we will include you in our yagam, and uh, this all works in quantum level. Quantum level means energy field. So this is done for uh, the world, the good, the good of the world, and uh, whoever has given specifically their name and place, uh, we will include them, and energetically you will be connected. And uh, so you will receive the benefits. You will start seeing the benefits instantly once we do this yagam.
You will receive the benefits in the energy. You know, it's called as quantum field. So in your quantum field, your Atma will start realizing the benefits. Your souls will start realizing the benefits. So I really uh, appreciate that Siddhar has come forward to do this uh, yagam for uh, world good, good of the world during this very important transition from Kali Yuga to Satyuga. So I am very grateful to, for the Siddhar for doing this for the humanity, and I, I appreciate all the human beings who wanted to uplift the vibration of earth and also wanted to change their life towards goodness. So if you are interested, please give your name and your location details. We will include you in our yagam. And uh, I hope we will be able to give a, a Facebook Live or some sort of live uh, on July eleventh when we are doing this. Um, yeah, uh, that's what we are planning at this point in time. Uh, so thank you so much. I will see you all in another video. Thank you. Have a wonderful day. ஐயா நன்றிங்க ஐயா. Meditation.